ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் 19ஆம் தேதி ஆவணி 3ஆம் நாள் பௌர்ணமி நாளானது வருதுங்க. இந்த ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 5 ராசி நேயர்களுக்கு அவங்க வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் கொட்ட போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது இந்த 5 ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரி அதிர்ஷ்டம் கொட்ட போகுது, எந்த மாதிரி மாற்றங்களை அவங்க பார்க்க போகிறாங்க அப்படின்னு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த 5 ராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு ஒரு யோகம் கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதம் அப்படின்னு சொல்லலாம். எந்த மாதிரி பணமழை கொட்ட போகுது அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். அந்த அதிர்ஷ்டக்கார 5 ராசி நேயர்கள் எந்தெந்த ராசி நேயர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபம் ராசி, மிதுனம் ராசி, சிம்மம் ராசி, துலாம் ராசி மற்றும் தனுசு ராசி. இந்த 5 ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு அவங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களை சந்திக்க போறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு உங்க வாழ்க்கையில பலவிதமான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு தேடி வந்து சேரப்போகுது அப்படின்னு சொல்லப்படுது. எந்த மாதிரி மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நிகழப்போகுது, எந்த மாதிரி மாற்றங்களை நீங்க கண்கூடா பார்க்க போறீங்க அப்படின்னு இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா இந்த 5 ராசி நேயர்களும் இந்த வீடியோவை முழுமையா பார்த்து பயனடைங்க. இந்த பலனுக்கேற்ப கண்டிப்பா இந்த ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு நீங்க நடந்து கொள்ளலாம். அதே போல பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ஆவணி பௌர்ணமி அப்படின்னு சொல்லும்போது இந்த நாள் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு விசேஷமான நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆவணி பௌர்ணமி நாளானது பார்த்தீங்கன்னா 19 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட இந்த ஆவணி பௌர்ணமி நாள் 5 ராசி நேயர்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அதாவது எந்த மாதிரி யோகம் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை முழுமையாக மாறலாம். உங்களுடைய நிதி அம்சங்கள்ல பல நன்மைகள் ஏற்படும். வியாபார ரீதியாகவும் உங்களுக்கு லாபம் தேடி வரலாம். மாணவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கலாம். இந்த மாதிரி மாற்றங்கள் நிகழும். முதலாவதாக ரிஷபம் ராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். ரிஷபம் ராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி பௌர்ணமி நாளானது ஒரு சிறப்பான யோகமான நாள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதம் உங்களுக்கு இந்த மாதம். அதே போல பார்த்தீங்கன்னா ரிஷபம் ராசியில இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு பார்த்தீங்கன்னா வளர்ச்சி அடையலாம். மாணவர்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும் ஒரு சிறப்பான மாதமாக அமையப்போகுது.
உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். விரும்பிய பணம் நீங்க கேட்ட இடத்தில் கிடைக்கலாம். அதாவது நீங்க பணம் வேண்டும் அப்படின்னு நினைத்தாலே பணம் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டம் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய திருமண வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நன்றாக இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிதுனம் ராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு என்ன பலன் அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். மிதுனம் ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி பௌர்ணமி வந்து உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்களுடைய கடின உழைப்புக்கு வெகுமதி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்க எந்த அளவுக்கு கடினமா உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில பல நன்மைகள் தேடி வரும். அதே போல உங்களின் வருமானமும் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களிடையே பாசம் அதிகரிக்கும். என்னதான் நீங்க கடினமா உழைத்தாலும் உங்களுடைய வருமானம் அதிகரித்தாலும் அதற்கேற்ற செலவுகளும் ஏற்படலாம். செலவுகள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு வருமானம் ரீதியாக எந்த ஒரு குறையுமே இருக்காது. இந்த ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா விரும்பிய இடத்திற்கு மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதாவது மிதுனம் ராசி நேயர்கள் வேலை ரீதியாக ஏதாவது ஒரு இடம் மாற்றம் வேண்டும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடமாற்றம் உங்களுக்கு தேடி வரலாம். புதிய வேலைகளை தொடங்க சாதகமான நேரமாக இந்த ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு உங்களுக்கு அமையலாம். நீங்கள் ஏதாவது ஒரு புதிய தொழிலை ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் செய்யலாம். இதனால் கண்டிப்பாக உங்கள் தொழிலில் முன்னேற்றம் மற்றும் காணப்படும். அடுத்ததாக சிம்மம் ராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு என்ன பலன் அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். சிம்மம் ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு சிறப்பான பலன்களை உங்களுக்கு தேடி வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல அடுத்த 59 நாட்களுக்கு ஆடம்பரமான வாழ்க்கையை நீங்க அனுபவிப்பீங்க. அதாவது உங்க வாழ்க்கையில நீங்க எந்த அளவுக்கு கஷ்டத்தை பார்த்துருப்பீங்களோ அந்த அளவுக்கு இப்போ நீங்க ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்லப்படுது. வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களிலும் பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சி காணப்படும். உங்களுடைய நிதி நிலைமை எதிர்பாராத அளவுக்கு உயரலாம். இதனால உங்க குடும்பத்துல மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். அதே போல சிம்மம் ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா வருமானம் இரட்டிப்பு ஆகலாம். உங்களுடைய முதலீட்டு தொழிலில் லாபமும் கிடைக்குங்க. நீங்க தொழில் ரீதியா ஏதாவது ஒரு முதலீடு செய்யணும்னு நினைச்சு செய்தீங்கன்னா கண்டிப்பா அந்த தொழிலில் லாபம் தேடி வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால ஏதாவது ஒரு முதலீடு செய்யணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த மாதத்தை பயன்படுத்தி நீங்க அந்த முதலீட்டை செய்யலாம்.
அடுத்ததாக துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படிப்பட்ட பலனை கொடுத்திருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிதி ரீதியாக சாதகமான ஒரு காலமாக இந்த ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு அமையப்போகுது. அதாவது உங்களுடைய நிதி நிலைமை இந்த ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நிலைமைக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல பலனை உங்களுக்கு தரலாம். அதாவது நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் முடிவு எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் நிதானமாக யோசித்து எடுப்பது நல்லது. இந்த மாதிரி நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு உங்களுக்கு நல்ல பலனை தரலாம். வாழ்க்கையில் காதல் இருக்கிறது. நிலுவையில் உள்ள பணிகள் தற்போது முடிவடையும் வாய்ப்பு உங்களுக்கு நிறையவே இருக்கிறது. பணியாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, இந்த மாதிரி சம்பள உயர்வு கிடைக்கலாம். மாணவர்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக இந்த நாட்கள் அமையப்போகுது. ஸோ துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு ஒரு யோகமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு அவங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, என்ன அதிர்ஷ்டங்கள் அவங்க வாழ்க்கையில நடக்க போகுது அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு திடீர் பணவரவு அதிகரிக்கும். இதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இந்த நாள் அமையலாம். ஏராளமான வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். தொழிலில் பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய தொழிலில் முன்னேற்ற நிலை ஏற்படுறதுனால உங்கள் வாழ்க்கையில லாபமும் அதிகரிக்கலாம். அதே போல ஒவ்வொரு செயலிலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெற்றி பெறுவீங்க. எந்த ஒரு செயலை செய்தாலும் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு வெற்றி நிச்சயம் தேடி வரலாம். நிதி ரீதியாக வலுவடைந்து இருந்தாலும் உங்களுடைய ஆரோக்கியம் நன்றாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக உங்களுக்கு இருக்க போகுது. தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் செய்து முடிப்பீங்க. எந்த ஒரு வேலையை செய்யணும்னு நினைச்சாலும் அந்த வேலையை உடனுக்குடன் செய்து முடித்து அதில் வெற்றியை பார்ப்பீங்க. எந்த வேலையும் செய்யாமல் அதை போட்டு வைக்கக்கூடிய பழக்கம் உங்களுக்கு இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா சிறப்பான மாதம் அப்படின்னு சொல்லலாம்.
அதே போல் தனுசு ராசி நேர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு அந்த விஷயத்தை நீங்கள் செய்யலாங்க. இந்த விஷயத்தை நீங்கள் இப்போ செய்யறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டமும் வெற்றியும் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் இந்த ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு எந்த 5 ராசி நேர்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சிருப்பீங்க. அதே போல் அவங்க வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து பயன் அடைஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயன் அடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோக்களும் உங்களை வந்து சேரும். Thank you.